தொடர்ச்சியாக இம்முறை காப்போதர சாதாரண தர பரீட்சைக்கு தோற்றவிருக்கும் மாணவர்களுக்கான கருத்தரங்குகள் எங்களது அமைப்பினூடாக நடைபெற்று வருகின்றது. இம்முறை மட்டக்களப்பு மாவட்டம் எருவில் பிரதேசத்தில் காணப்படும் பாடசாலையில் இக்கருத்தரங்கு நடைபெற்றது. இதற்கு வருகை தந்த மகளூர் மற்றும் குருவமொழி மாணவர்களுக்கு மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கின்றோம்.
அதுக்கு பிறகு ரெண்டு மணி அந்த 10 நிமிஷம் இல்லை. அதனால தான் உங்களுக்கு சாய்ஸ் இல்லை. எல்லாம் நீங்கள் கட்டாயமாக செய்யணும். கட்டாய கேள்விக்கு வந்து என்ன செய்ய மாட்டாங்க, ரீடிங் டைம் 10 நிமிஷம் தர மாட்டாங்க. இந்த கேள்வி வந்து நீங்கள் 12 கேள்வியில் 12 கேள்வி எத்தனை கேள்வி செய்யணும்? 10 கேள்வி செய்யணும்.
இக்கருத்தரங்கிற்கு அனுசரணை வழங்கிய எங்களது அமைப்பின் ஸ்தாபகர் மற்றும் உறுப்பினர் ரஜிதன் அவர்களுக்கு இந்த நன்றிகளை தெரிவித்துக் கொண்டு, இக்கருத்தரங்கினை நடத்திய ஆசிரியர் கல்முனையைச் சேர்ந்த பேராஜிதன் அவர்களுக்கு மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம். மேலும் அவர் எங்களுடன் மேலும் பயணிக்க வேண்டும் என்றும் கேட்டுக்கொள்கின்றோம்.
ஒருத்தர் 3000 உடனே தெரியுது. அதுக்கு ஒரு மார்க்ஸ், அதுக்கு ஒரு மார்க்ஸ். அப்ப 750 காலாண்டு சொல்றாங்க. அந்த நாலால பெருக்கக்குள்ள அப்ப என்னது 50,000த்துக்கு 3000. எவ்வளவு கொடுத்துருக்கோம்? 50,000 ரூபாய்க்கு 3000. அப்ப அது முடிஞ்சதுக்கு பாருங்க. சரியா? ரெண்டாவது கேள்வி பாருங்க. புள்ளியில் தரப்பட்டுள்ள தரவுகளை கொண்டு எக்ஸின் பெருமானம் காண். எக்ஸின் பெருமானம் 30. அதாவது எக்ஸின் பெருமானம் 30. நம்ம அதுக்கு பயன்படுத்தின தேற்றம் என்னது? புறக்கோணம் சமன் அகத்தெதிர் கோணத்தின் கூட்டுத்தொகை. புறக்கோணம் அகத்தெதிர் கோணத்துக்கு சமன். அது இன்னொரு தேற்றம். மற்ற நாட்பக்கங்கள்ல எதிர்கோணம் என்னது? மற்ற நாட்பக்கங்கள் சொன்னா
கருத்தரங்குக்கு வருகை அவர்களுக்கு முதலாம் நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன். அத்தோடு இந்த இடத்தினை தந்துதவிய கண்ணகி மகா வித்தியாலய அதிபர் அவர்களுக்கு நன்றியை தெரிவித்துக் கொள்வதோடு, இந்த செமினாருக்கு எருவில் கண்ணகி மகா வித்தியாலயம் குருவம்பொழி மகளூர் ஸ்கூலிலிருந்து மாணவர்கள் வருகை தந்திருந்தார்கள். அவர்களுக்கான கருத்தரங்குகளும் சார் தெளிவாக பேப்பரெல்லாம் அடித்து விளங்கப்படுத்தியிருந்தார். உங்களுக்கு விளங்கியிருக்கும் என்று நினைக்கிறேன். ஏதும் டவுட்டுகள் என்று சொன்னால் ஒரு நம்பர் தந்திருக்காரு, அதுக்கு கால் பண்ணி கேட்கலாம். இந்த கருத்தரங்கில் கலந்து கொண்ட மாணவர்கள் அனைவருக்கும் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன்.